அவ்வளவுதாம்மா, மொத்த மானத்தையும் வாங்கிட்டா. வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாமா.
நான் அப்பயும் சொன்னேன்ல, இவ பண்றதெல்லாம் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு. கேட்டியா? கேட்கவே இல்லை. இவளா அடக்கி உடக்கி வீட்டோட சோத்தை போட்டு அடைச்சு வச்சிருக்கணும். ஆனா எங்க கூண்டுல அடைச்சாலும் கூண்டையே பொழந்துக்கிட்டு போற மாதிரி இவ போறா.
சரி விடுங்க, என்ன பண்றது, இதுவும் நேரங்காலம் சரியில்லை.
நேரங்களும் சரியில்லைங்க, சேர்க்கை சரியில்லை, சேர்க்கை சரியில்லை.
நான் அப்பயும் சொன்னேன், அவ திருட்டு சுந்தரி, அவ கூட வச்சுக்காத வச்சுக்காத எதுவும் வச்சுக்காதன்னு. கேட்கவே இல்லை. இப்ப எங்கிட்ட வந்து நிக்குதுன்னு பாருங்க.
முடிஞ்சு போச்சியா நம்ம குடும்பத்தோட மானம் மறுவது இந்த ஊர்லன்னு. நான் சங்கர் குடும்பம்னா அப்படின்னு எல்லாரும் மதிப்பா இருப்பாங்க. மொத்தத்துக்கும் ஆப்பு வச்சுட்டாயா. யார் யார்கிட்ட எல்லாம் காசு வாங்கி ஏமாத்திருக்காங்கன்னு தெரியல. இப்ப வாங்கின காசெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியலையே.
ஆமாப்பா, முதல்ல காசு இருக்க இடத்த கண்டுபிடிக்கணும். அம்மாவுக்காக இல்லைனாலும் நம்மளோட குடும்ப மரியாதைக்காவது இதெல்லாம் பண்ணி ஆகணும்.
அதான் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டாளே, இனிமும் போயிட்டு அவங்கள கண்டுபிடிச்சு தேடி கொண்டு வந்து எல்லாம் பண்றதுக்கு ஏமா நீ வேற. அவளை அவ்வளவுதான், தலை முழிக்கிற வேண்டிதான். ஏற்கனவே ஒரு தடவை வீட்டை விட்டு துரத்துனேன், அதோட திருந்தி வீட்டுக்குள்ள வருவான்னு பார்த்தா இப்ப இவ்வளவு பெரிய வில்லங்கத்தை இழுத்துட்டு வந்திருக்கா. இப்ப அவளை தேடி கண்டுபிடிச்சு காசை வாங்கிட்டு வந்து இப்ப கொடுத்தோம்னாலும் என்ன சொல்லுவாங்க, போலீஸுக்கு இவங்களோடது தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் இவங்க பதுக்கி வச்சிருந்த காசை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளையே மறுபடியும் பேசுவாங்க. ஊரு இப்படியும் பேசும், ஊரு அப்படியும் பேசும். அவங்க பேசுறதுக்கெல்லாம் வாய்க்கு அவள் போட்ட மாதிரி ஆயிப்போச்சு நம்ம குடும்பத்தோட நிலைமை.
பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி ஒரு நல்லது கெட்டது பண்ணல இன்ன வரைக்கும். ஆனா இந்த குடும்பத்துக்கு எப்படியெல்லாம் கீழே இறக்கி கூட்டிட்டு வரலான்னு பார்த்தா முடிச்சிட்டா.
ஏங்க, எதுவும் நம்ம அதிகமாக பேசிக்க வேணாம், வாங்க.
நம்ம தான் இப்போதைக்கு அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும்.
ஆ சரி வாங்க.
சரி விடுங்க மாமா, நம்மளே இப்படி சண்டை போட்டுக்கிட்டா எப்படி? இப்ப அடுத்து என்ன நடக்குதோ அதுக்காக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
சம்மந்தி
வாங்க உட்காருங்க.
வாங்கப்பா, வாங்கம்மா உட்காருங்க. இல்லை இருக்கட்டுங்க, எல்லாம் கேள்விப்பட்டு தான் வந்தோம்.
அவ்வளோதாங்க, குடும்பத்துல இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் வாங்கிட்டாங்க. அவ்வளோதாங்க, வெளியே போய் நீ தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டா. இப்போ எல்லாரும் நம்ம வீட்டில் வந்து காசு கொடு காசு கொடுன்னு கேட்குறாங்க. நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லி மாளல. இனிமே அவளுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டோம்.
இப்படி சொன்னா எப்படிங்க? என்னதான் இருந்தாலும் அவங்களும் இப்ப ஜெயில தூக்கி வச்சிருக்காங்க. வெளியே கொண்டு வரத்துக்கு ஏதாவது பார்க்கணும்ல. வெளியே கொண்டு வந்து மறுபடியும் இதே வேலையை தாங்க பண்ணுவா. மறுபடியும் மறுபடியும் இவளுக்கு பாவமுனி எல்லாம் பார்க்க முடியாது. போனது போயிட்டு போயிட்டுன்ட்டு இனி எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட வேண்டியதான் இனிமே. ஏன்னா நான் காலம் முழுக்க அங்க வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வந்த பணங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க. மொத்த பணத்தையும் அவன் கேட்கறான் வரவன், நான் இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், நான் இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், எனக்கு இது வேணும், எனக்கு இவ்வளவு வேணும்னு. நான் எங்க போவேன் அவ்வளவு பணத்துக்கு?
ஆ புரியுதுங்க சம்மந்தி. இவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாளோன்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதனால தான் பையனோட சம்பாத்தியம் வீட்டில் தான் வச்சிருந்தான். நான் எல்லாத்தையும் கொண்டு போய் லாக்கர்ல வை அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்க சொல்லிட்டேன். வீட்டில் இந்த டூப்ளிகேட் பணம்னு சொல்றாங்களே அதை தான் கொண்டு வந்து அடுக்கி வச்சிருந்தேன். படுபதி அதை வச்சுக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு திரிவான்னு சொல்லிட்டு தான் நாங்களும் இருந்தோம். கடைசியில பார்த்தா இவ்வளோ பெரிய குண்டு தலையில வந்து விழுகுன்னு நினைச்சு பார்க்கலாமா?
ஐயோ சாமி.
நீங்களாம் சொல்றதை நினைச்சே பார்க்க முடியலம்மா.
அதுவும் இல்லாம நான் வந்து அந்த ரூம்ல கேமரா வச்சிருக்கேன். ஏன்னா இவளை வந்து ஒவ்வொரு தடவையும் நான் கண்காணிக்கணும்னு சொல்லி அந்த கேமராவிலேயே எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ பீரோவை திறக்கவும் வைக்கவும் திறக்கவும் வைக்கவுமே இருந்துட்டு இருந்தா. நான் அம்மாவை கூப்பிட்டு இந்த இதுல பாருமா, இந்த பாரு இவ என்ன பண்றான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் தான் அம்மா வந்துட்டு இதை சொன்னாங்க, அவ வெளியே போயிருக்க நேரம் நான் இதை பண்ணிடுறேன் அப்படின்னு. அதை பண்ணவும் தான் நாங்கள் அதை பணத்தை பாதுகாக்க முடிஞ்சது. இல்லைன்னா இருக்கிற பணமும் போயிருக்கும் இல்லைங்களா. இப்போ வந்து இவன் கேட்கறான், இன்னைக்கு ஒருத்தர் வந்து கேட்கறாரு, என் பணத்தை மொத்தமா கொடுங்க அப்படின்னா, என்கிட்ட நீ கொடுக்கலப்பா அப்படின்னா, உன் பொண்டாட்டிகிட்ட கொடுத்தேன், உன் பொண்டாட்டி தான் உங்க போன உங்க பணத்துக்கு நான் பொறுப்புன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. வெளிநாட்டுல சாப்பிட கொடுறதுக்கு இருக்காதுங்க. ஒரு நேரம் சாப்பிட்டுவிட்டு இவன் குடும்பத்துக்காக இவங்களுக்காகவும் அப்படி கஷ்டப்பட்டேங்க. அம்புட்டு பணம் வச்சிருக்கிறேன், அதுக்கப்புறமும் எதுக்கு போய் அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்பட்டான்னு தெரியல. இப்ப பணத்துக்கான வழியை நான் வீட்டை வித்தா கொடுக்க முடியும், வீட்டை வித்து கொடுன்னு கேக்குறான்.
ஐயோ எப்பா நினைச்சு கூட பார்க்க முடியலையே.
அதனாலதாங்க நான் முடிவு பண்ணியிருக்கேன், அவளோட இனிமேல என்னால மல்லு கட்ட முடியாது. இந்த வயசுக்கு மேல நான் கஷ்டப்பட்டு ஒன்றும் பண்ண போக முடியாது. இதுக்கு மேல நான் வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாழ்ற காலம் முழுக்க இவளுக்காகவும் இந்த ஊர்க்காரங்களுக்காகவும் நான் சம்பாரிச்சு கொட்ட முடியுமா? நான் டைவர்ஸ் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க.
என்னம்மா தூக்கோழிக்கு சோறு போட்டியா?
ஆ எல்லாம் போட்டுட்டேன்.
நான் வந்து போட்டிருப்பல, எதுக்கு நீ போட்டு வச்ச?
இல்ல உங்களுக்கு மணி ஆயிடுச்சுல அதான்.
சரி குடுமா. என்ன சோறு நிறைய போட்டிருப்ப போல இருக்கு, கனமா இருக்கு.
சாப்பிடுங்க அத்தை, வெயில்ல வேலை செய்யறது, சாப்பிடுங்க
இப்படி சாப்பிட்டேன்னா நான் போய் அங்கே தூங்க வேண்டியதான். ஒரு தட்டை எடுத்துட்டு வா, இந்த சோத்தை எடுத்து தாரேன், வீட்டில் வைங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
அத்தை. நீங்க சாப்பிடுங்க அத்தை.
ஐயே சொன்னாலும் கேட்க மாட்டேன் நீயே. சரி, உங்களுக்கு சாப்பாடு இருக்குதா இல்லையா?
ஆ இருக்குது அத்தை.
சமைச்சதே நான் தான், மொத்தத்தையும் இதிலே கட்டியிருப்ப போல இருக்கு. மத்தியானத்துக்கு சாப்பாடு எதுவும் இல்லைன்னா ஏதாவது ஆக்கி சாப்பிட்டுக்கோங்க, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் அவனும் வேலை இல்லைன்னு வருத்தத்தில் சாப்பிடாம இது இருக்க போகிறான், சாப்பிட சொல்லு, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை, பார்த்து போயிட்டு வாங்க. சரி, மாமாவும் இன்னும் சாப்பிடாம இருக்காரு, அவரையும் சாப்பிட வர சொல்லுவோம். மாமா
சொல்லு சீதா.
என்ன மாமா என்னமோ பார்த்துட்டு இருந்தீங்க, என்னை பார்த்தோன்னே அப்படியே அந்த சைடில் வச்சுட்டீங்க.
அது ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல, சும்மா.
என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, உங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காது, உண்மையை சொல்லுங்க.
இல்ல அது ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்க மாமா.
கண்ணை மூடு சொல்றேன்.
கண்ணை மூடணுமா? ம், நீங்க சொல்லுங்க.
அட கண்ணை மூடுமா.
ம், சொல்லுங்கன்னு சொன்னேன்.
கண்ணை மூடுன்னு சொன்னா மூட மாட்டல்ல?
முடியாது.
ஹம் சரி இந்தா.
இது என்னோட போனு மாமா, இது என்னோட போனு. இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
எப்படி கிடைச்சிருக்கும்?
அதானே எப்படி கிடைச்சது?
நல்லா யோசிச்சு பாரு தெரியும்.
நல்லா யோசிச்சு பாக்குறதா? ஒண்ணுமே எனக்கு புரியலையே.
என்னென்ன வேலையெல்லாம் பண்ண?
நானா இப்போ அத்தைக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வீடு கூட்டிட்டு வந்தேன்.
என் லூசு, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போனதுக்கு அப்புறம் அத்தையும் நீயும் காடு மேடுமா போயிட்டு வந்துகிட்டு இருந்தீங்கல்ல, அந்த டைம்ல அந்த டெலிவரி பையன்கிட்ட நீ என்னென்ன வேலை பண்ணுன?
அதுவா அது
ஆனா படாத பாடல நீயும் அத்தையும் சேர்ந்து பண்ணீங்க. அதான் அவன் என்கிட்ட சொன்னான்.
ஆ அப்பதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு ஏ டு இசட் எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆ
நான் என்ன பண்றேன்னு உனக்கு தெரியாதுல்ல?
நீங்க என்ன பண்ணீங்க?
அந்த பையன் என்கிட்ட சொன்னான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டோட பைக் எடுத்துட்டு வந்து
பைக் எடுத்துட்டு வந்து
அன்னைக்கு மாஸ்க் போட்டுக்கிட்டு உன் போனை தூக்கிட்டு போனது நான் தான்.
அட பாவி மாமா, கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பார்த்து விட்டல நீ?
ஏய், என்ன மரியாதை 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 முக்கியம் பாத்துக்க.
உனக்கெல்லாம் என்ன ஏன் மரியாதை? இந்த போனை தூக்கிட்டு போயிட்டு என்ன அடி தெரியுமா வீட்ல எங்க அம்மா கிட்ட? ஆத்தாடி ஆத்தா, அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. இதுல வேற கத்தி இடத்துல சொல்லட்டீங்க பாத்தீங்களா? அந்த இடத்துல இருக்கீங்க மாமா நீங்க.
அதுவும் நீயும் அத்தையும் என் பின்னாடி ஓடி வந்தீங்க பாரு. எனக்கு இப்ப கூட நினைச்சு நினைச்சு சிரிப்பு தான். இந்த போனை அப்பயே கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் நீ மாறினதுக்கு அப்புறம் கொடுக்கலாம்னு நினைச்சேன். இப்ப கொடுக்கறதுனால எந்த தப்பும் இல்ல, அதனால வச்சுக்கோ.
வச்சுக்கோவா? இப்போ உங்களை அடிக்கிற அடியில இன்னைக்கு நீங்க என்ன ஆக போறீங்கன்னு பாருங்க.
ஏய், நான் உன் புருஷன்.
நீ எந்த நாட்டுக்கு வேணாலும் அரசனா இருங்க, ஆனா இன்னைக்கு நீங்க என்கிட்ட நல்லா சமத்தி வாங்க போறீங்க மாமா.
வேண்டாம் சீதா, வேண்டாம்.
உங்களை விடவே மாட்டேன் மாமா.
மணி வேற ஆயிக்கிட்டே இருக்கு. இன்ன வரைக்கும் அந்த அண்ணனை காணமே. எங்க வேலை செய்யணும் என்ன ஏதுன்னு சொல்லவும் இல்லை. என்ன பண்றது இப்போ? அதாக்கா நம்ம பாட்டுக்கு எதையாவது ஒன்று செய்ய போனா நான் சொல்றதுக்கு முன்னாடி எதுக்கு இந்த வேலையை செஞ்சீங்கன்னா அதுக்கும் வாழ் வாழ் கத்துவாரு. இருக்க இருக்க மணி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். பேசாட்டுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டு பாரு. அந்த அண்ணன் நம்பர் என்கிட்ட இல்லையேக்கா, இருந்தா தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டுருவேனே. என்ன அவங்க வீட்டுக்கு எதுவும் போயிட்டு வருவோமா? அவங்க வீட்டுக்கு போற நேரத்தில் அவர் இங்கே வந்துட்டாருன்னா வேலைக்கு வரேன்னு சொன்னவங்க வரலன்னு சொல்லி கத்துவாரு. சரி அப்ப நீங்க ரெண்டு பேரும் இருங்க, நான் போய் அந்த அண்ணன் கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். நீ மட்டும் எப்படி ஒத்தையில போவ? ஏக்கா இங்கிட்டு நான் குறுக்கு தடத்துல போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஓடியாந்துருவேன். நமக்கெல்லாம் இந்த லேட்டாலாம் ஆகாது. நீங்க இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். இந்தாங்க இந்த தூக்குவாளியை பிடிச்சிக்கோங்க.
இப்பதானே உங்களை பார்க்கறதுக்கு நான் வந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
உங்க தெருவுலதான் பெரிய பஞ்சாயத்து, அதனால அங்க போய் நின்னுட்டு வர்றதுக்கு மணி ஆகி போச்சு.
எங்க தெருவுல பஞ்சாயத்தா? என்னன்னு சொல்றீங்க?
ஏமா போலீஸ் வண்டி வந்து போலீஸ் வந்து இந்த ஜானகி அவங்கள தூக்கிட்டு போய் சரியான பஞ்சாயத்தா போச்சு. ஊரே நாடே அங்கதான் இருக்குது. நீங்க மூணு பேரும் என்னத்தம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க?
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க? அக்கா எதுக்கு தூக்கிட்டு போனாங்க?
ஆட என்னம்மா இந்த விஷயம் கூட தெரியலையா?
ஏன்னா வரும்போது தானே பார்த்து பேசிட்டு வந்தோம், நல்லா தானே இருந்தாங்க. அவங்க எந்த தப்பு தண்டாக்கும் போக மாட்டாங்களே, வீடு ஒண்ணு அவங்க ஒண்ணுன்னு இருப்பாங்க, அவங்கள எதுக்கு?
சரியா போச்சு போமா. அந்த அம்மா ஊர் முழுக்க உலகம் முழுக்க ஏதோ பண மோசடி பண்ணிருச்சாமா. அதனால அந்த காசு கொடுத்தவங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால போலீஸ் வண்டி வந்து வீடு பூந்து அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போயிருச்சு தர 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 தரன்னு.
ஐயோ, அடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போனாங்களா? அம்மாடி அம்மா. ஏனே உண்மையை சொல்றீங்களா பொய்ய சொல்றீங்களா?
ஏமா நான் எதுக்குமா வாங்கிட்ட போய் சொல்லணும், உண்மையத்தான் சொல்றேன். ஏதோ ஒண்ணு விட்டா ரெண்டா ரெண்டு விட்டா நாலா என்னமோ பிசினஸா, அந்த பிசினஸ் பண்ணி தான் இப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ணி இருக்குதாமா. அதுவும் இல்லாம அந்த காசுல சம்பாரிச்சுதான் வீடு நகை நட்டு எல்லாமே வாங்கியிருக்காங்களாமா. ஊர் முழுக்க அதேதான் பேச்சு. அதுவும் இல்லாம சங்கர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகலையாமா. சும்மா வெளியில அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருந்துகிட்டு இந்த அம்மா அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு தெரியாதனமா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி இருக்குது. கேட்டா என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கலாம்னு சொல்லி குடும்பமே சேர்ந்துதான் இந்த வேலையை பண்ணி இருக்குதாமா. அப்படிதான் ஊர் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏனே என்னென்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? எங்க மாமாவை பத்தி எனக்கு தெரியும், அவர் எப்ப இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு. யாரோ என்னமோ சொன்னாங்கன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏமா ஏமா என்கிட்ட கோவப்படுற? நான் உண்மையதானே சொல்றேன்.
இங்க பாருங்க, சங்கர் மாமாவை பத்தி எனக்கு தெரியும், அவர் எம்பிட்டு கஷ்டப்படுறாரு குடும்பத்துக்காகன்னு. என் பிள்ளைக்கெல்லாம் எம்பிட்டு செஞ்சிருக்காரு, எங்களை இன்ன வரைக்கும் அவர் தான் எல்லாத்தையும் எங்களுக்கு துணையா நின்று பாதுகாத்திருக்காரு. அப்படியாப்பட்ட மனுஷன் மேல குத்தம் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஆத்தாடி ஆத்தா, என் புருஷன் அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு எங்க அப்பன் கொடுத்த காசை கொண்டு போய் கொடுத்திருந்தா எங்க அப்பாவோட காசு என்ன ஆகுறது? எந்த கடவுளோ தான் எப்படியோ என்னை காப்பாத்திருக்கு. இல்லைன்னா காசை கொடுத்துட்டு நான் எங்க போய் நிப்பேன்?
சரி, என் மேல கோவப்பட்டு ஒன்னும் ஆக போறதுல, ஊருக்குள்ள அப்படி சொல்லிக்கிட்டாங்க அவ்வளவுதான்.
யாரும் அப்படியே சொல்லட்டுனே, எங்க சங்கர் மாமாவை பத்தி எனக்கு தெரியும், ஜானகி அக்காவை பத்தியும் எனக்கு தெரியும். அவரை பத்தி குத்தம் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் யாரா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டேன். மொத்தம் எம்பிட்டு பணமாங்க?
அது கோடி கணக்குல இருக்கும் போல இருக்குது.
ஐயோ,
எல்லாரும் என்ன நினைச்சிருக்காங்க, ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா கிடைக்கும்னு சொல்லி காசை கொடுக்க வேண்டியது லட்சக்கணக்கில் கோடி கணக்குல சம்பாதிக்கலான்னு வீட்டுல படுத்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பாங்க போல இருக்கு.
அறிவுள்ளவன் எவனாவது இந்த வேலையை செய்வானா? முட்டாள் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான். காலையிலேருந்து வேகாத வெயில்ல நம்ம வந்து களை பிடுங்கி இதெல்லாம் பண்ணா கூட இரநூத்தம்பது முந்நூறு ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியல. வீட்டில் உட்காந்துக்கிட்டு எவனாவது இவ்வளோ காசு கொடுக்குறேன்னு சொன்னா நம்பலாமா?
எந்த முட்டா பயலாவது செய்வான அந்த வேலைய? ஐயோ சாமி, இவனுங்களெல்லாம் பார்த்தா தூக்கி போட்டு நடு ரோட்டே நங்கு நங்குன்னு மிதிக்கணும். முதல்ல தப்பு பண்றவங்கள தான் தூக்கி போட்டு மிதிக்கணும். தப்பு பண்ற தூண்டுறவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க ஆசைக்கு அவங்க சம்பாதிக்கணும்னு தூண்டுவாங்க. இவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? என்னையெல்லாம் கேட்டா இவங்கள தான் தூக்கி உள்ள போட்டு நல்லா கும்மு கும்முன்னு கும்மணும். சரிண்ணே, இன்னைக்கு வேலையெல்லாம் செய்ய முடியாது, நான் வீட்டுக்கு போறேன்.
இதுக்கப்புறம் நீங்களும் வேலையை எங்க செய்ய போறீங்க? சரி, இன்னைக்கு போங்க, நாளைக்கு வாங்க.
அக்கா, இந்த பிசினஸ் தாக்கா அந்த மனுஷனு சேர்றேன்னா என்ன பண்றது? என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏமாந்தவங்களெல்லாம் நல்லா தூக்கி போட்டு நடு ரோட்ல நங்கு நங்குன்னு மிதிக்கணும். சரி வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போவோம்.